கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 105வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 168வது தலம். இந்த தலம் எங்க இருக்கு? திருக்களர். மன்னார்குடியிலிருந்து ஒரு 28 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய தலம் தான் திருக்களர். இறைவன் பெயர் களர் முளைநாதர், இன்னொரு பெயர் பாரிஜாதவனேஸ்வரர். அம்பிகைக்கு அமிர்தநாயகி. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு துர்வாச தீர்த்தம், பாரிஜாதம் தலவிருட்சம். தல வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். பாரிஜாதம் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா தேவலோகத்து மலர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அருணையில அருணகிரியார் அந்த மன்னனுடைய கண் வியாதி நீங்கணும்னா சம்பந்தாண்டார் என்ற அருணகிரியாரை எதிரியாக நினைத்த ஒரு அம்பாள் பக்தன் பாரிஜாத மலர் வந்தா அவங்க கண்ணு சரியாயிடும், ஆனா அது தேவலோக மலர், இந்த அருணகிரி தான் ரொம்ப முருக பக்தர்னு சொல்றானே, அவனை அனுப்பி எப்படியாவது எடுத்து வர சொல்லுங்க, முடியுமான்னு பார்க்கலாம். உடனே மன்னனும் அருணகிரியிடம் வேண்ட, அருணகிரியும் கண்டிப்பா எனக்கு முருகனுடைய அருள் உண்டு, நான் உங்களுக்கு பாரிஜாத மலர் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கூடு விட்டு கூடு பாயும் அந்த சித்தர்களின் மேலான தத்துவத்தால் தன்னுடைய உடலை அப்படியே போட்டு அந்த உயிரை ஒரு இறந்த கிளிக்குள்ளே செலுத்தி கிளி வடிவத்தில் சென்று பாரிஜாத மலரை எடுத்து வருகின்றார். மலரை எடுத்து அருணை வந்த உடனே ஒரு அதிசயம் நடக்குது. பாரிஜாத மலரின் காத்துப்பட்டே மன்னனுக்கு கண்ணு சரியாயிடுது. இவர் வந்து பாரிஜாத மலரை கொடுத்து சரியாச்சானா கிடையாது. திடீர்னு மன்னனுக்கு கண் சரியாயிடுச்சு. எப்படி எனக்கு கண்ணு தெரியுது பார்த்தா அருணகிரி கிளி வடிவத்தில் அருணைக்கு அந்த எல்லைக்கு வந்துட்டார். வந்து காத்துப்பட்ட உடனே இப்படி மன்னனுக்கு மட்டுமா, அந்த ஊரில் யாரெல்லாம் கண் வியாதியால் பாதிக்கப்பட்டார்களோ எல்லாருக்குமே சரியாயிடுச்சு. அப்படிப்பட்ட மலர் தேவலோகத்து மலர். துர்வாசருக்கு ஒரு ஆசை. துர்வாச முனிவர் கோமா இருப்பார், பயங்கர தவ வலிமை கொண்டவர். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் பல காலம் தவம் இருந்து தில்லையில நடராஜ பெருமானின் ஆனந்த நடனத்தை பார்த்துட்டாங்க. திருவாரூரில் சுவாமி அஜபா நடனம், இங்க லப் டப் லப் டப்னு அடிக்குது இல்லையா, இதுதான் இடைவிடாத நடராஜர் நடனம்.
அப்படிதானே மூச்சு விடுறோம், மேலேயும் கீழையும். அப்படி மேலே கீழே போயிட்டு வர அந்த மூச்சுக்காற்று பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகரின் அஜபா நடனம். நம்ம உடம்பு இயக்கத்துக்குள்ள பாருங்களேன் சிவபெருமானின் நடனம் உண்டு. சுந்தர நடனம் மதுரையில சுந்தரேஸ்வரர் இல்லையா? இப்படி ஊருக்கு ஒரு நடனம், வகை வகையான விதவிதமான நடனம். இறைவா என்னோட பக்திக்கு நீ ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு யாரு கேட்கிறாரா? துர்வாசர் கேட்கிறார். அதனால தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலர்களை எடுத்துண்டு ஒரு பெரிய பாரிஜாத மலர் தோட்டத்தை அமைத்து அங்க சிவபெருமானுக்கு ஒரு லிங்க திருமேனி, அம்பிகைக்கு திருமேனி அவரே கல்லால் செய்து பிரதிஷ்டை பண்ணி தேவலோகத்து தச்சனை வரவழைத்து கோயில் கட்டி பாரிஜாத மலருடைய வனம், அங்க ஒரு கோயில், இவரே திருப்பணி செஞ்சு, இவர் முனிவர் இல்லையா, அதனால வேதங்கள் ஆகமங்கள் எல்லாமே தெரியுமாச்சே, இவரே கும்பாபிஷேகமும் நடத்தி பாரிஜாத மலருக்கு நடுவில் இருப்பதால் இறைவனுக்கு பாரிஜாத வனேஸ்வரர் அப்படின்ற பெயரும் வைத்து வழிபாடு செய்து எனக்குன்னு ஒரு நடனம் ஆட மாட்டியா அப்படின்னு வேண்ட துர்வாசருக்காக இறைவன் புரிந்த நடனம் தான் பிரம்ம தாண்டவ நடனம். நடனம் தாண்டவத்துக்கு களரின்னு ஒரு பேர் உண்டு. அதனாலதான் இறைவனுக்கு கலர்முளைநாதர் அப்படின்ற பெயரும் உண்டு. அப்படி பிரம்ம தாண்டவத்தை இறைவன் துர்வாசருக்காக நிகழ்த்திய பாரிஜாத வனேஸ்வரர் தான் இன்னைக்கு அந்த திருக்களர்ல அருள் பாலிக்கின்றார். இந்த தலத்து முருகன் குரு. இதுக்கும் அந்த கிளி கதைக்கே போறேன். கிளியில பாரிஜாத மலரை எடுத்துன்னு வந்து மன்னர்கிட்ட கொடுத்தார். அருணகிரிநாதரே, நீங்க உண்மையான பெரிய ஒரு ஞானிதான், நீங்க எனக்கு மலரே கொடுக்க வேணாம், நீங்க எல்லைக்குள்ள வந்த உடனே காத்துப்பட்டே சரியாச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி தன்னுடைய உடலுக்கு போயிடலாம் அப்படின்னு அருணகிரியார் வந்து அந்த உடலை தேடுறார், காணோம். ஏன்? அவர் உடலை விடுத்து கிளியாக செல்லும் பொழுதே அந்த உடலை எரித்து விட்டான் சம்பந்தாண்டார் அப்படின்ற அந்த கயவன். அதனால உடல் கிடையாது, கிளி வடிவத்தில் இருந்த அருணகிரியார் முருகனை நோக்கி கந்தர் அனுபூதி பாடுறார். நிறைவான வரி என்ன? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இறைவா, நிறைய திருப்புகழ் உனக்கு பாடிட்டேன், அலங்காரம் பாடிட்டேன், அனுபூதி பாடுறேன், இதோட போதும், உன்கிட்ட வந்துடுறேன், குருவா நீ என்னைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டு கிளி வடிவத்திலேயே முருகனிடம் அடைந்தார் அருணகிரியார். இப்ப திருப்பியும் திருக்களருக்கு வாங்க. ஏன் இதை நான் சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கூட ரொம்ப அழகான ஒரு விஷயம் உண்டு. அதுதான் முருகப்பெருமான். 10,000 முனிவர்களுக்கும் துர்வாசருக்கும் குரு வடிவத்தில் முருகன் வீற்றிருந்து ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்தார். அதனால இந்த கோயில வள்ளியும் தெய்வயானையும் கிடையாது. ஏன்? குரு வடிவத்துல பிரம்மச்சரிய கோலத்திலிருந்து முருகன் வந்து அவர்களுக்கு உபதேசம் கொடுத்ததால் யாருக்கு உபதேசம் செய்தவர் முருகன்? சுவாமி மலையில இறைவனுக்கே உபதேசம் செய்த முருகன் இங்கே முனிவர்களுக்கும் துர்வாசருக்கும் கொடுத்ததால் குரு வடிவத்தில் முருகன் தனி முருகனாக காட்சி அளிக்கின்றார். இந்த ஆலயத்தில் இருந்த வீரசேகர ஞான தேசிகன் அப்படின்ற ஒரு பெரிய மடாதிபதி கோயிலுக்கான திருப்பணிகள் பராமரிப்பு வேலைகள் எல்லாம் செய்தார். அவருடைய சமாதியும் இந்த திருக்கோயிலில் உண்டு. பாடல் பெற்ற தலம் தேவார முதலிகளில் ஒருவரால். அடுத்தது முருகனே குருவாக இருக்கும் தலம். இறைவன் பிரம்ம தாண்டவம் புரிந்த தலம். ஒரு ஞானியர் ஒருவரின் சமாதியும் இருக்கக்கூடிய தலம் என்றால் அந்த அற்புத தலத்தின் பிரத்யேகத்தையும் சிறப்பையும் சொல்லவா வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான தலத்தில் இருக்கும் அந்த இறைவியின் அருளையும் பாரிஜாதவனேஸ்வரரின் அருளையும் பெற்று நாம் கேட்கும் விண்ணப்பத்தை இறைவன் கண்டிப்பாக செவிமடுப்பார். அதுதான் ஒரு அழகான சாட்சி துர்வாசருக்காக நடனமாடியது. அதனால் நம்முடைய நியாயமான விண்ணப்பங்களை இறைவனின் திருவடிகளில் வைத்து பயன் பெறுவோம் என சொல்லி இந்த ஆலயம் வாருங்கள், இறைவன் இறைவியின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.